ஏ அம்மா, இதெல்லவோ திருவிழா. கோயில பாருங்கடி, என்ன அழகா லைட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. கோயிலுக்கிட்ட வந்தாதான் மன நிம்மதியா இருக்கு. இப்படி ஆளுங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு விதமான சந்தோஷம்.
ஏக்கா, நமக்கு கோயிலுக்குள்ள போண்டமா?
ஏட்டி சின்ன பொண்ணே, சாமி இப்ப வெளியே வரும் டி. எல்லா சாமியும் இப்ப வரிசையா வெளியே வந்து நிக்கும் பாரு.
ஏக்கா, அப்ப நம்ம உள்ள போய் சாமி பார்க்க வரலையா?
அட இது எவ்வளோ இருக்கா இது? இன்னைக்கு சாமி எல்லா சாமி ஒன்னா வெளியே வரும் பத்துக்க. இந்த கோயில்ல இருக்க சாமி இருக்குல்ல, அவரோட எல்லா பிள்ளைங்களும் இந்த பிறந்த வீட்டுக்கு வர மாதிரி இங்க வரும். எல்லா சாமியும் வரிசையா நிக்கும் பத்துக்க. அதனாலதான் புதுசா கல்யாணம் ஆனவங்க எல்லாம் இந்த திருவிழாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுது. எல்லா கூட பிறந்தவங்க அம்மா அப்பா எல்லாம் ஒன்னா இருப்பாவல்ல, அதனால எனக்கு புதுசா கல்யாணம் ஆனவங்க எல்லாம் இந்த திருவிழா வந்து பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஐயே அப்படியா? இது தெரிஞ்சிருந்தா ஏன் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வந்திருப்பேனே.
ஏன் உனக்கு இப்பதான் கல்யாணமாச்சோ?
என்னக்கா, சொல்லப்போனா நாங்களும் புது பொண்ணு அஹ், புது மாப்பிள்ளை தானே. ஒரு ரெண்டு வருஷம் தானே ஆச்சு கல்யாணமாயி.
ஆனாலும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்ல ஆசை.
அப்போ உங்க மருமகளை கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
சொன்னோம்ல சின்ன பொண்ணு, அந்த பிள்ளை கலையாம இருக்கா. அது மட்டும் கிடையாது, ராம இருந்திருந்தா எப்படியாவது ரெண்டு பேரையும் வண்டி பிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கலாம். அவனும் இல்ல, அவளும் கலையாம இருக்கா. அதனால தானே நம்ம வந்தோம். இல்லைன்னா நான் கூப்பிடாமே வந்திருப்பேன். அடேங்கப்பா, லட்சுமி அக்காளுக்கு என்ன திடீரென்று இவ்வளோ பெரிய மாற்றம்? சும்மா இரு வசந்தி, எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லி கிண்டல் பண்ணிட்டு.
சரி வாங்க, அடுத்த இடத்துக்கு போவோம். ஏக்கா, சாமி எப்போ வெளியே வருமா?
தெரியல சின்ன பொண்ணே, நம்மளும் அப்படியே போவோம். எப்ப வரும் என்ன ஏதுன்னு தெரியல. அநேகா இந்த கோயிலை சுத்தி சாமி வந்து திருப்பி கோயிலுக்குள்ள போவோம், அப்படிதானே? ஆ ஆமா லட்சுமி. ஏக்கா மொத்தமா முடிஞ்சிட்டு நம்ம ஊருக்கு போகணும்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால நம்ம கொஞ்ச நேரம் சாமியை பார்த்துட்டு அந்த இனி கடைக்கு வண்டியை பிடிச்சி வீட்டுக்கு போய் சேருவோம். ஆமா லட்சுமி, திருப்பி ஒரு ஆட்டோல தான் போகணும். சின்ன பொண்ணு தான் வண்டி கடைசி நிமிஷம் பார்த்து ரிப்பேர் ஆகி போச்சு. அஹ் என்ன பண்ணதுக்கு அஹ் நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சி போவோம். இந்த திருவிழானால யாராவது ஓட்டத்துக்குலாம் நிப்பாவ, போயிடுவோம் லைட்டா. ஆ சரிக்கா, கொஞ்ச நேரம் சாமியெல்லாம் வந்ததோடி சாமியை பார்த்துட்டு வீடு போய் சேருவோம். ஏக்கா அப்ப திருவிழா மிட்டாய் வாங்கண்டாமா? வாங்கலாம் வசந்தி, இன்னும் அஹ், ஞாயிற்றுக்கிழமை தேரோட்டம் பார்க்க வருவோம்ல, அந்த டைம்ல வாங்கலாம். இப்போ நைட்டு நேரத்துல எங்க போட்டு வாங்கிட்டு போறதுக்கு? நம்ம சாமியை பார்த்துட்டு கிளம்பும் போதே மணி பதினோரு மணி ஆயிரும். இக்கா இன்னைக்கு நான் திருவிழா மிட்டாய் வாங்கலாம்ல வந்தேன். இக்கா, நான் வரும்போது பார்த்தேன்க்கா, அங்கே கடையில சூடு சூடா போட்டுட்டு இருக்கா அந்த தேன் குழலு.
ஏ அலப்பற, வாங்கலாம், போகும்போது வாங்கலாம். இப்போ வாங்க போய் சாமி பார்ப்போம்.
வா சின்ன பொண்ணு, கோயிலுக்கு முன்னதான் போகணும். நம்ம இப்போ இந்த பக்கம்லாம் நிற்கும், அந்த சைடு போவோம்.
ஆ சரி வாங்க.
ராணிக்கா, லட்சுமிக்கு இங்க பாருங்க, இங்க ஏதோ கச்சேரி நடக்கு. ஆமா, எல்லா திருவிழாவிலையும் இருக்கிறது தானே. இந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க போல இருக்கு. ஏக்கா ஏக்கா நம்ம கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு போமா? எனக்கு நல்லா பிடிக்கும்க்கா அதெல்லாம் பார்க்கறதுக்கு. சிந்தி சாமி பார்க்கலாம் வந்திருக்கோம். வந்தோமா சாமியை பார்த்தோமா, அஹ் கொஞ்சம் பொருளை வாங்கினோமா, வீட்டுக்கு போய் சேர்ந்தோமான்னு இருப்போம். ஆமா வசந்தி, ஒரே கூட்டமா இருக்குல்ல. வா நம்ம ஒரு இடத்துல போய் நிப்போம். அந்த இடத்துல சாமி வந்ததோடி பார்த்துட்டு நம்ம வீடு போய் சேருவோம். பிள்ளைங்களெல்லாம் வீட்டுல தனியா விட்டுலாம் வந்திருக்கோம். நம்ம வீட்டுக்காரவிலெல்லாம் வீட்டுல தானே நிக்காம பிள்ளைங்கள பார்த்துடுவாங்க. நான் பூமாரியா வேட ராணியக்கா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன், அந்த ரெண்டு பிள்ளைங்க கூட நிப்பா அப்படின்ட்டு. இந்த வீட்டுக்கார சத்தம் போடுவாங்க வசந்தி. வா நம்ம சாமி வந்ததோடி பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம். இந்த ப்ரோக்ராம் எல்லாம் நின்று பார்க்கக்கூடிய நேரம் கிடையாது. சரிப்பா வாங்க போவோம். கொஞ்ச நேரம் ப்ரோக்ராம் பார்க்கலாம்னு நினைச்சேன். சரி வசந்தி, அப்ப கொஞ்ச நேரம் ப்ரோக்ராம் பார்ப்போம். அந்த திருவிழா மிட்டாய் வேணா நம்ம அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை வந்தது வாங்குவோம், சரியா? ஆ அது முடியாது, எனக்கு திருவிழா மிட்டாயும் வேணும்.
அப்போ மூடிட்டு கிளம்பு நாலு முடி. ஏ அம்மா என்ன கூட்டம், சரியான கூட்டம் பத்தியா ராணியக்கா?
ஆமா, இன்னைக்கு திருவிழா ரொம்ப விசேஷம்ல, அதனால இன்னைக்கு கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். சரி வா, நம்ம நசுங்காம பிசுக்காம ஒரு இடத்துல போய் நிப்போம். எம்மா சாமி வரக்கூடிய நேரம் நாடி என்ன கூட்டமா இருக்கு. வசந்தி, சின்ன பொண்ணு, லட்சுமி மூணு பேரும் கேட்டுடுங்க. ஒரு வேளை கூட்டத்துல தொலைஞ்சிட்டோம்னா அந்த தெப்ப குளத்துக்கிட்ட வந்துருங்க.
அது எப்படிக்கா நம்ம தொலைவோம்? நம்ம கா- நாலு பேரும் கையை இறுக்கமா பிடிச்சிட்டு அப்படியே நடப்போம்.
ஆமா, கையை அப்படியே பிடிச்சிட்டே நட. இந்த கூட்டத்துல எப்படி பார்த்தாலும் கையை விட்டுட்டு நம்ம நடக்க தான் போறோம். ஒரு வேளை தொலைஞ்சிட்டேன் அப்படின்னா அந்த தெப்ப குளத்துக்கிட்ட வந்துருங்க. நாலு பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க போவோம்.
அப்படியா? சரிக்கா, அப்ப அதுலயே வந்துருவோம்.
ஏக்கா தெப்ப குளத்துக்கு நாலு திசை இருக்கு, அதுல எங்கன வர்றதுக்கு? நம்ம இங்கேருந்து நேரம் அந்த ஆட்சிக்கிட்ட இந்த கோயிலுக்குள்ள வர்றதுக்குள்ள அந்த இடம் உண்டுல, அந்த இடத்துக்கு போகக்கூடிய இடத்துல நின்னுங்க. இந்த பக்கமா அந்த பக்கமா போயிடாதீங்க, அங்கே மட்டும் நின்னுங்க. ஒரு வேளை தொலைஞ்சிட்டோம்னா நாங்க அதுல வந்துருவோம். ஆ சரிக்கா. சரி வாங்கன்னா கூட்டு சவுண்டு கேட்க சாமி வெளியே வருவேன்னு நினைக்கி. வாங்க டக்குனு போய் சாமி பார்ப்போம்.
ஏ அம்மா என்ன கடை, எவ்வளோ பண்டம்லாம் வச்சிருக்காவ. ஏக்கா எனக்கு இந்த பஞ்சு மிட்டாய் சாப்பிடணும் போல இருக்கு, வாங்கி தருவேலா?
வாயை முடிட்டு வா சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை மாதிரி. அண்ணா சாமி வருவு, சாமி வருவு. ராணியக்கா அதெல்லாம் ஆளே இல்லை, வாங்க அந்த பக்கம் நிற்போம். ஆ சரி வாலட்சுமி, சின்ன பொண்ணு நாங்க தான் அந்த பக்கம் நிற்கும், தொலைஞ்சிடாதீங்க, இதுலேயே நின்றுக்கிடுங்க.
ஆ சரிக்கா.
சாமியை பார்க்கறதுக்கே என்ன அழகா இருக்கு, அலங்காரம் எல்லாம் எப்படி பண்ணிருக்கா வேணா லட்சுமி. ஆமாக்கா அழகா இருக்கு. நான் இந்த திருவிழா பார்த்ததே கிடையாது. எப்பமோ ஒரு வாட்டி இதே என்ன தேர் பார்க்கறதுக்கு மட்டும் கூட்டிட்டு வந்தவ. இந்த நைட்டு வந்து சாமி பார்த்ததே இல்லை. நானும் என் தங்கச்சி செல்வியும் மாதிரி எங்க அம்மையும் ஒரு வாட்டி வந்திருந்தோம். அப்போ இந்த மாதிரி தான் நல்லா லேட் ஆகும் பார்த்துக்க. இந்த ஃபுல்லாக முடிஞ்சு வீட்டுக்கு போறதுக்கே ரெண்டு மணிக்கிட்ட ஆயிரும். ஆனால் எங்க அப்பா கூட வருவாளா, அந்த தைரியத்துல நாங்களும் அப்படியே நடந்து போவோம். ஒரு டார்ச் லைட்டையும் கொண்டு. எங்க வீடு வரைக்குமே நடந்து போவீங்க? ஆமா, ஒரு குறுக்கு பாதை உண்டா, அது வழியா நடந்து போவோம். ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு நடக்க கிடையாது. அந்த டைம்ல நம்ம சுறுசுறுப்பா நடந்துட்டோம். இப்போ உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியோ இல்ல கல்யாணம் கழிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு வாட்டி எங்க வீட்டுல நாங்க எல்லாரும் நிற்கும் போது தான் திருவிழா வந்துச்சா. அந்த ஏனி எங்க அம்மையும் அப்பாவும் எங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்தாவ. நைட்டு திருவிழா பார்க்க நல்லா இருக்கும். ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் என்ன வெயிலா இருக்கும் தெரியுமா? அதுலயும் திருவிழா வேற, அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு, லீவு நாள் வேற, நல்ல கூட்டமா இருக்கும். நான் சாமி பக்கத்துல வந்துச்சு. கடவுளே எல்லாரையும் காப்பாத்தி ஆயுள் ஆரோக்கியத்தோட இருக்கணும் எல்லாரும். யாருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நீ பார்த்துக்கோ. என் பிள்ளைங்களெல்லாம் நல்லா காப்பாத்தி யாருக்கும் நோய் நொடி இல்லாம நல்லபடியா இருக்கணும். கடவுளே, நான் என் பையனையும் மருமகளையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நான் கொஞ்சம் தணிஞ்சு போயிருக்கணும். ஆனால் அவங்கள நான் ரொம்ப திட்டிட்டேன். தேவையில்லாம ஏதேதோ சொல்லி ரெண்டு பேரையும் என்னெல்லாமோ சொல்லி ஆசிட்டேன். அதை நினைச்சா எனக்கு இப்போ ரொம்ப வருத்தமா இருக்கு. ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்றா சந்தோஷமா இருக்கணும். சீக்கிரமா ஜனனி அவங்க அம்மாவும் அவளை ஏத்துக்கணும். எல்லாரையும் காப்பாத்து, பிள்ளைங்களை எல்லாரையும் நல்லபடியா பார்த்துக்கோ. யாருக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. கடவுளே, ரொம்ப நாளா எனக்கு ஒரு தங்க செயின் வாங்கணும்னு ஆசை. எங்க வீட்டுக்காரி அவள்கிட்ட சொன்னா கேட்கவே மாட்டேங்க அவ. எப்படியாவது எனக்கு ஒரு லாட்ரி அடிச்சிருந்தா நான் போய் ஒரு தங்க நெக்லஸை வாங்கிடுவேன்.
அதுக்கு நீ தான் அருள் புரியணும். அதுக்காண்டி தான் இன்னைக்கு வந்தேன். இந்த விஷயத்தை பண்ணி வாங்கிட்டு புலம்பிட்டு போலான்னு. வேலையும் கிடையாது வெட்டியும் கிடையாது. அவரோட சம்பளத்தை மட்டும் வச்சு எங்கே போட்டு நெக்லஸ் வாங்குறதுக்கு? எப்படியாவது எனக்கு ஒரு நெக்லஸ் கிடைச்சிடணும்.
கடவுளே எல்லாரையும் காப்பாற்றி அதோட என்னையும் காப்பாற்றி அம்பிட்டு தான். எனக்கு ரொம்பலாம் ஒன்றும் ஆசை இல்லை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகணும். எல்லாரையும் நான் சந்தோஷப்படுத்தணும். யாருக்கும் என்னால் எந்த காயமும் வந்துடக்கூடாது. அதே மாதிரி யாரும் என்னையும் அழ வச்சிடக்கூடாது. அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் கிடையாது.
சின்ன பொண்ணு வசந்தி, இனி இதுலயே நின்னோன்னா சாமி வெளியே வரும்போது நல்ல கூட்டம் வந்துடும்.
ஏக்கா அப்போ என்னக்கா செய்யுதுக்கு?
வா நான் அதுல போய் நிப்போம். அதுலதான் எல்லா சாமியும் வந்து வரிசையா நிக்கும்.
அப்படியா? சரிக்கா, அப்போ நம்ம அதிலே போவோம். நாலு மணி வா. ஏ அம்மா, ஏக்கா அந்த தேரை பாருங்களேன், என்ன பெருசா இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, இதுதான் சாமி தேருன்னு நினைக்கேன். நல்லா பெருசா இருக்குல்ல? சாமி தேரா அம்மன் தேரா தெரியல, ஆனா சாமி தேர் தான் ரொம்ப பெருசா இருக்குமா. அப்படியாக்கா, சாமி தேர் இதை விட பெருசா இருக்குமோ? ஆமா ஆமா, இதுதான் சாமி தேரா இல்ல இதை விட பெருசா இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வருஷம் ஆச்சுலாம் பார்த்து. நாளைக்கு சிவபெருமாளை தூக்கி இது உள்ளாடி தான் வச்சு எல்லாரும் இழுக்குவாவ. அப்புறம் ஒரு அம்மன் தேர் உண்டு. அதுக்கு அடுத்தது சின்ன பிள்ளைங்கெல்லாம் இழுக்கிறதுக்கு வந்து இந்த பிள்ளையார் தேர் ஒன்று உண்டு. அது நல்லா குட்டியா இருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்களாம் அழகா இழுத்துட்டு போக மாட்டேங்க. பார்க்கறதுக்கே என்ன அழகா இருக்கும் தெரியுமா? நம்ம வருவோம்.
ஆணு வாயை பிளந்து தேரை தான் பார்த்துட்டு இருக்கோம். கீழே பாருங்களேன், சாமியெல்லாம் எவ்வளோ அழகா வரிசையா நிக்குன்னு.
ஆமா, என்ன அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. என்ன அழகா இருக்கு பார்க்கறதுக்கே.
இவ்வளோ பெரிய தேரை எப்படிக்கா இழுத்துட்டு போவாங்க?
ஏட்டி ஒருத்தர் ரெண்டு பேரா சேர்ந்து இழுக்குவாங்க. இவ்வளோ பெரிய தேரை எல்லாரும் சேர்ந்து எப்படி இழுத்துட்டு போவாங்க தெரியுமா? எம்மா பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். நிறைய பேர் சேர்ந்து இழுப்பாவ. இந்த தேரை இழுக்கக்கூடிய கயிறு மட்டும் என்ன பெருசா குண்டா இருக்கும் தெரியுமா?
ஏக்கா அப்போ நம்மளே இழுக்கலாமா?
ஆமா டீ, இந்த பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து அம்மன் தேரை இழுக்குவாங்க. வேணும்னா நம்ம வந்ததோட நமக்கு கேப் கிடைச்சுன்னா இடையில கொண்டு ஒரு வாட்டி இழுத்துருவோம்.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஏக்க இந்த சாமியெல்லாம் எங்கக்கா போகுது? சாமி கோயிலேருந்து வெளியே வந்து இந்த கோயிலை இப்படியே சுற்றி அந்த பக்கமாக போய் திருப்பி அதில் வச்சு இந்த ஆரத்தி காமிச்சு மாதிரி உள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க. ஏக்கா முழுசா பார்க்கணும்னா ரொம்ப லேட் ஆகுமோ? ஏப்பியா என்ன லேட் ஆகும் தெரியுமா? அப்படின்னா வேண்டாம், கொஞ்ச தூரம் பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு போய் சேருவோம். ஏக்கா திருவிழா மிட்டாயும் மறந்துடாதீங்க.
இது ஒரு தீனி மாடு.
இது எல்லாரும் சாமி கும்பிடுங்க, நான் ஆரத்தி காமிக்கவல்ல.
ஆமாம், என் அப்பனே சிவபெருமாளே எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோ, காப்பாற்றிக்கோ.
அலங்காரம் எல்லாம் என்ன அழகா இருக்கு.
ஆமாம் ஆமாம், விட்டா நாள் பூரா பார்த்துட்டு இருக்கலாம்.
சரி, சாமியை இதுல நிப்பாட்டியாச்சு, எல்லா சாமியும் பார்த்தாச்சு. இனி நம்ம வீட்டுக்கு போவோமா? ஏக்கா திருவிழா மிட்டாய்.
அட அல்ப, நீ இதுக்கு தான் வந்த போல இருக்க.
ஏ சின்ன பொண்ணு, அந்த தேன் குழல்ல சாப்பிட்ருக்கியா? அப்படியே உள்ள இருந்து தேன் மாதிரி வரும் பாத்துக்க. நான் டேஸ்டா இருக்கும் தெரியுமா சூடா சாப்பிட்றதுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த அட்டத்துல இருந்து ஆரம்பிக்க போறோம். இந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு கடையிலயா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி டேஸ்ட் பார்க்கும்.
ம் அப்புறம்
அப்படியே தெரு முக்கில் போனா தானே ஆட்டோ கிடைக்கும். அங்க வரைக்கும் எல்லா கடையிலையும் கொஞ்சம் கொஞ்சமா சாம்பிள் வாங்கி சாப்பிட போறோம். சாப்பிட்டதோடி மிட்டாய் சாப்பிட்டு திருப்தி ஆயிடும். அப்புறம் வாங்கலைனாலும் பிரச்சனை கிடையாது, வேணா ஞாயிற்றுக்கிழமை வந்து வாங்கிடுவோம்.
ஐயே வசந்தி, என்ன வசந்தி இப்படி பேசிட்டு இருக்க? உனக்கு திருவிழா மிட்டாய் தானே வேணும்? நான் ஒரு அரை கிலோ வாங்கி தரேன் சரியா? நான் பைசா கொடுத்து கொடுத்துக்கிட்டே நீ வாங்கிக்கோ.
ஏக்கா லூசாக்கா நீங்கள், இது நல்லா பைசாலாம் கொண்டு வந்திருக்கோம். சும்மா இந்த வாசியில் கிடச்சா சந்தோஷம்னு பார்த்துட்டு இருக்கு. அது தெரியாமல் நீங்களும் அரை கிலோ வாங்கி கொடுக்கேன் ஒரு கிலோ வாங்கி கொடுக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இருக்கட்டு, நம்ம பிள்ளைங்களுக்கு தானே கொண்டு போய் நான் அவளா திங்கி போறா. சியானாவும் அவன் பையனும் கிச்சாவும் சாப்பிடுவான். அது மட்டும் கிடையாது, முன்னாடி நாங்கள் திரு எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல இருந்து இப்போ வரைக்கும் அப்படிதான். எங்கள் அப்பா திருவிழா பார்க்கறதுக்கு தானு வந்துருவாரு. அந்த இனி எனக்கு என் தங்கச்சிக்கெல்லாம் ஒவ்வொரு கிலோ அந்த மிட்டாய் வாங்கிட்டு வருவாரு. போன ரெண்டு மூணு வருஷமாக தான் அவருக்கும் கலையெல்லாம் வர்றதுக்கு. இந்த வருஷம் வராதா என்னன்னு தெரியல, நம்ம வரும்போது கூப்பிட்டு பார்க்கணும். எங்களுக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு கிலோ மிட்டாய் வாங்கி தருவாரு தெரியுமா? இப்போ இந்த வருஷம் நான் எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். அதோட உங்க எல்லாருக்கும் வாங்கி தரேன். ஐயா இருக்கட்டுக்கா, நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அதுக்கு இப்போ என்ன? இன்னைக்கு வாங்குறதுக்கு நேரம் கிடைக்காத லட்சுமி. நம்ம என்ன வசந்திக்கு வாங்கணும்னு சொன்னால அவ கொஞ்சம் வாங்கிட்டு அந்த நம்ம வீட்டுக்கு போவோம். ஞாயிற்றுக்கிழமை வரும்போது வாங்கிக்கிடுவோம், நல்லா சூடாக போடுவாங்க. ஆ சரிக்கா, நேரம் போயிட்டே இருக்கு, போமா?
வாங்க வாங்க சட்டுப்பட்டுன்னு கிளம்புவோம், லேட் ஆகிட்டு. இன்னும் ஊருக்குள்ளே தனியாக போகிறதுக்கே பயமாக இருக்கும். ஏக்கா பொம்மை வாங்குவோமாக்கா? பொம்மை கடை இருக்கு.
ம் ம் இதுக்கு நான் எவ்வளோ பரவாயில்ல, நான் வந்து சாப்பிட்றதுக்கு தான் கேட்டேன். இவ விளையாடுறதுக்கு பொம்மை கேட்கா, ஒரு வயசு பிள்ளை மாதிரி.
திருவிழான்னா திருவிழா தான். திருவிழா கடையெல்லாம் போட்டால் தான் ஒரு மாதிரி அழகாக இருக்குது. நம்ம ஊருக்குள்ளேயும் இன்னும் திருவிழா வரும் அடுத்த மாதம். அந்த இனி போட சொல்ல வேண்டியதான் இந்த மாதிரி கடையெல்லாம்.
ஆமா பத்தியா சின்ன பண்ணி, நான் மறந்தே போயிட்டேன். நம்ம கோயில் கூட வருவில்ல அந்த வருஷம். ஆமா, ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ வருவே. இந்த கொரோனா டைம்ல ஒரு வருஷம் கொடையை நடத்த முடியல. அந்த இனி அதை அடுத்த வருஷத்துல நடத்துச்சு. இப்போ நான் அது கழிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயாச்சு. கோயில் கூட மூணு நாள் எப்படி போகும்னே தெரியாது.
ஆமாக்கா ஜாலியாக இருக்கும். எப்போ கால் நட்டுறாங்களோ தெரியல.
அது தெரியல. இப்போ தான் குடும்ப கோயிலில் போய் அந்த நோட்டீஸ்லாம் வச்சு பூஜை பண்ணுவாங்கல்ல, பொங்கல்லாம் விட்டு அதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காவ. இன்னும் அடுத்தது கால் நாட்டுவாவ.
கொடையை நினச்சாலே சந்தோஷமா இருக்கு. கொடையை மூணு நாள் வைக்கிறது ஒரு பத்து நாள் வைக்கலாம் பத்தியாக்கா?
ம் ம் அம்மன் கோயில் கொடையெல்லாம் மூணு நாள் தட்டி வைப்பாவ.
இதுல இருந்து கோயிலை பார்க்கறதுக்கு என்ன அழகா இருக்கு, டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி.
ஆ ஆமா ஆமா, அழகா இருக்கு. வசந்தி மிட்டாய் வாங்குறியா? என்ன கடை இருக்கு? ஏக்கா இதுல மிட்டாய் எல்லாம் போட்டு எடுத்துலாம் வச்சிருக்காவ. இந்த கடையில மிட்டாய் சூடா போட மாதிரி இல்லையே. ஏக்கா இது சூடா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அப்படின்னா பேசாம ஒரேடியா ஞாயிற்றுக்கிழமை வந்து வாங்கு வசந்தி. இப்போ நல்லா லேட் ஆயிட்டலாம், பிள்ளைங்கெல்லாம் தனியா இருப்பாவ, போவாமா வீட்டுக்கு. அப்படியா சொல்றீங்க? ம் சரி, இதெல்லாம் போட்டு ரொம்ப நேரமா வச்ச மாதிரி இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஞாயிற்றுக்கிழமையே வந்து வாங்குவோம், அதான் நல்லது. சரிப்பா, அப்ப நான் அதில் ஆட்டோ நிற்கும், நம்ம அதில் ஏறி போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை நானும் திருவிழா பார்க்க வருவேன். நீங்கள் யாரெல்லாம் தேரோட்டம் பார்க்கறதுக்கு வருவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அங்கே வச்சு பார்ப்போம். அப்புறம் யாருக்கெல்லாம் திருவிழா மிட்டாய் பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே, அப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம்.